Siragadikka Aasai serialல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முத்து பசியோட வீட்டுக்கு வராரு. எப்படியும் வீட்டுல சாப்பாடு இருக்காது, சரி இருக்கிறத போட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு திறந்து பார்த்தா அதுல தோசை சாம்பார்லாம் இருக்கு. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா மீனா வச்ச மாதிரியே இருக்கு. அப்பவே முத்து கண்டுபிடிச்சிடுறாரு, மீனா தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா மீனான்னு சத்தம் போட்டுக்கிட்டே தேடிக்கிட்டு போறாரு. நம்ம ஸ்ருதியும் மீனாவும் ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க. நம்ம மீனா, பாத்தியா நான் சொன்னேன்ல, அவரு இதை டேஸ்ட் பண்ண உடனே நான் தான் வந்திருக்கேன்னு கண்டுபிடிச்சிருவாருன்னு சொன்னேன்ல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே மீனா தாங்காம நான் அவரை பார்க்க போறேன் அப்படின்னு போயிடுறாங்க. போன உடனே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இன்னும் அந்த சண்டை இருக்கு இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா முது முதுவா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பாசம் அதிகமாயிடுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிறாங்க, செல்லமா சண்டை போட்டுக்கிறாங்க, தலகாணியை எடுத்து அடிச்சுக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம ஸ்ருதி பார்த்துட்டு இவ்வளோ பாசமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நேரா போயிட்டு படுத்திருக்கிற நம்ம ரவியை கொட்டிலாம் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில நம்ம சீதா ஃபோன் பண்றாங்க. சீதா மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி மாப்பிள்ளை வீட்டுல விருந்து வச்சிருக்கோம், அதனால நீனு மாமாவை அழைச்சிக்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஸோ நம்ம மீனா வந்து மாமாலாம் அங்க வந்தா வருவாரா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோடனே அவரே கூட்டிகிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நானும் பேசி பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனா போயிட்டு முத்து கிட்ட பேசி பாக்குறாங்க. முத்து இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் வந்தா அது நல்லா இருக்காது, நீ மட்டும் போயிட்டு வந்துரு மீனா அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. அதே மாதிரி இங்க விருந்தும் நடக்குது. நம்ம மீனா மட்டும் தான் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விருந்து நடக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீதாவோட மாமியார் வந்து சீதாவை கவனிச்சுக்கிறதும் அவங்க அம்மாவை கவனிச்சுக்கிறதும் அவ்வளோ இதா இருக்கு. ஏன்னா இங்க மீனாவுக்கு அவங்க மாமியார் விஜயா என்ன மரியாதை கொடுக்குறா அப்படிங்கிறது தெரியும் இல்லையா. ஸோ சீதாவோட அம்மா மீனாவோட அம்மா வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா கண்டுக்கிறது இல்ல, மீனாவையும் ஒரு வேலைக்காரி மாதிரி தானே நடத்துறாங்க. அதை நினைச்சு நம்ம மீனா அப்படியே அந்த இடத்துலயே கண் கலங்குறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.